Hi everyone, கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So 2025 உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஜான்வரி மந்தில் வந்து நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா நிறையா எஃபோர்ட் போட்டீங்க, இப்போ கொஞ்சம் வெயிட்டிங், ரைட்டா? உங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஆனால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், ஓகேவா? அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை, தாராளமாக வந்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணலாம். ஸோ இல்லை நான் அப்படி ஒன்றும் இதுவரை எந்த எஃபர்ட்டும் போடல அப்படின்னு இருக்கிறவங்க எஃபர்ட் போடுங்க. எஃபர்ட் போடுவீங்க, போட்டு நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறத வந்து நடக்கணும் அப்படின்றதுக்கான எஃபர்ட் வந்து நீங்கள் போடுவீங்க, ஓகேவா? சில பேருக்கு அப்ராடு போகணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. பிப்ரவரி மந்தில் நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக வருது. Page of cups. சில பேர் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கான ஆஃபர் உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓகே, ஸோ சில பேருக்கு குழந்தை ஆஃபர், ஐ மீன் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். And some offer is coming towards you, சரிங்களா? February month page of cups இருக்குது. அண்ட் சில பேருக்கு வந்து ஒரு அப்பாலஜி, ஒரு மன்னிப்பு, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இமோஷ்னலாக ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குது, இல்லை உங்கள் பர்சன் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குன்னா ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து நடக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எமோஷ்னலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம், ஒரு சின்ன மாற்றம் வந்து ஒரு சந்தோஷமான ஆனால் ஒரு சின்ன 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 மாற்றமாக ஏற்படும். ஓகே, கொஞ்சமாக அப்படின்றத அப்படி சொல்லிட்டேன். Okay, fine. And பிப்ரவரி மார்ச்சில் வந்து ஓ ஃபைன், ஒரு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அண்டு குட் கம்யூனிகேஷன் இருக்கும். அண்டு படிப்பு ரிலேட்டடாக உங்களுடைய எஃபர்ட் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுக்கான ஏதாவது ஒரு குட் நியூஸ் உங்கள் மணி ரிலேட்டடாக உங்களுக்கு வரும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எதுவுமே சோர்ந்து போக மாட்டீங்க. ரொம்ப அற்புதமாக வந்து உங்களுடைய படிப்பு விஷயத்துலையும் மணி ரிலேட்டடாக உங்களுடைய முன்னேற்றம் வந்து இருக்கும், ஓகேவா? ஓகே, அண்டு ஏப்ரலில் கொஞ்சம் ஸ்டக்காகி நிற்கிறீங்க, ஏன் அப்படி? ஸோ ஏப்ரலில் வந்து எப்படின்னா நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க, உங்களுக்கு ஆஃபர் வருது, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குது. கண்டிப்பாக வந்து சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் ஜெலஸ் ஆக தானே செய்வாங்கல்ல. ஸோ மேபி சுற்றி இருக்கிறவங்களால நீங்கள் கொஞ்சம் போராட்டத்தை சந்திப்பீங்க. அப்படி சந்திக்கும்போது இல்லை நான் இனிமேல் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன், இது வரைக்கும் நான் எவ்வளவோ ஸ்டெப் எடுத்துட்டேன், ஆனாலும் நான் தான் பாதிக்கப்படுறேன் அப்படின்ற ஒரு மனநிலை ஏற்படலாம். இல்லை நான் நினைக்கிற இன்னும் வெற்றி எதுவும் எனக்கு வரல அப்படின்ற ஒரு மனமும் நிலையும் ஏற்படலாம். அதனால் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை எடுக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த தப்பு பண்ண வேண்டாம். யார் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் அஃபெக்ட் ஆகி இருந்தாலுமே சரி, உங்களுடைய டியூட்டியை உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ஓகேவா? ஓகே, ஸோ ஒரு அடி எடுத்து வச்சுருங்க, சரியா? நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மே மந்தில் உங்களுக்கான செலப்ரேஷன் இருக்குது. பார்ட்டி இல்லை தேர்ட் பார்ட்டிஸ் அந்த மாதிரி போகலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஃபன் டைம் இருக்கும். ஓகே, ஸோ ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்டு மேபி நீங்கள் ஜான்வரியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ரிசல்ட் வந்து அதை நீங்கள் மே மந்த்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய மந்த்தாக இருக்கும். ஓகே, அண்டு சில பேருக்கு சில விஷயங்களில் தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கலாம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓகே, ஜூனில் வந்து குயின் ஆஃப் வான்ஸ். ஸோ உங்களுடைய முன்னேற்றத்திற்கான அதிகமான முயற்சி எடுப்பீங்க. ஸோ ஜூன் மந்த்து ஒரு சிலர் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறது, நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கிறது, லைஃப் அமைச்சிக்கிறது, அந்த மாதிரியான முயற்சியில் இருக்கலாம். அண்ட் சில பேருக்கு வந்து யாருடைய டாமினேஷன் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். ஓகே, யாராவது உங்களை வந்து அவங்க சொன்னபடியெல்லாம் வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி செயல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, சில பேருக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டு டாமினேட் பண்ணலாம். Okay, okay, fine. So உங்களுடைய எனர்ஜி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோன்னா, நீங்கள் ரொம்பவே வந்து நல்லா உங்களை எந்த விதத்துலலாம் வந்து முன்னேற்ற முடியுமோ அந்த விதத்தில் உங்களை கொண்டுட்டு போவீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, பட் சப்போஸ் யாராவது உங்களை டாமினேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஜூலையில் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுபடுவீங்க. ஓகேவா? உங்களுக்கான ஒரு நியூ டைரெக்ஷனை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. எல்லா விதமான கஷ்டங்களையும் விட்டுட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பீங்க. ஓகே, ஸோ இதுவரையும் வந்து யார் யார் என்ன உங்களை டாமினேட் பண்ணுறாங்களா, இல்லை ஏமாற்றினாங்களா, துரோகம் பண்ணாங்களா, எவ்ரி திங் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அண்டு ரொம்ப ஒரு கவலை அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி உங்களுக்கான ஒரு நியூ டைரெக்ஷனை நோக்கி போவீங்க. குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அந்த குழப்பங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஓகேவா? அந்த குழப்பத்துலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. சரியா? அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஒரு புதிய பாதை வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து தென்படும். ஓகே, ஆகஸ்டில் எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு வாழ்க்கையிலே வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் வந்து ஆரம்பமாகும். அண்டு செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி வந்து இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. நல்ல ஜாப் அமைஞ்சு பொருளாதார நிலை வந்து உயரும். ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தா கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்கள் பர்சனும் வெயிட் பண்ணுறாங்க, நீங்களும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு நடுவில் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஜூலை மந்தில் அது விலகும் உங்களை விட்டு. தேர்ட் பார்ட்டிஸ் எல்லாம் விட்டு நீங்களும் விலகி வந்துடுவீங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, சில பேர் உங்களை யாராவது டாமினேட் பண்ணுறாங்களா பாருங்கள், அது மூலமாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை வருதான்னு பாருங்கள். அப்படி வந்தால் அந்த டாமினேஷன் உங்களை வழி நடத்துகிறவங்க அது வந்து சரி கிடையாது. ஓகேவா? அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஸோ கும்பம் அக்டோபரில் உங்களுக்கு நிறைய போராட்டம், ஐ மீன் உங்களை பொறுப்பு நிறையா இருக்கும். ஓகேவா? Sorry for the background noise, avoid பண்ண முடியல. ஸோ கும்பம் இந்த வீடியோ 10 நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நிறைய தடங்கல்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. மேபி உங்கள் லைஃப்பில் நிறையா இந்த இயர் வந்து கொஞ்சம் தடங்கல்கள் வரலாம். ஸோ அதெல்லாம் மீறி என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம கடைசியாக கைடன்ஸ் பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு ராசிக்கும் இதுவரையும் நான் கைடன்ஸ் எடுக்கலை, பட் கும்பராசிக்கு வந்துட்டு கைடன்ஸ் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட் மந்தில் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, ஒரு நியூ பிகினிங் வருது. அக்டோபரில் வந்து நிறைய பொறுப்புகள் வரும், நீங்களே நிறைய வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணுறது நல்லது. அவங்கள சுற்றி ஹெல்ப்புக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்கள் கொடுக்கலாம். அது நீங்கள் நம்பலையோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்டு நவம்பரில் வந்து உங்களுக்கான பர்சன் இருப்பாங்க. லவ் அண்ட் கேர் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், ஒரு கமிட்மெண்ட் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஃபிப்ரவரியில் வந்து கொஞ்சமாக லவ் ஆஃபர் வருது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நவம்பரில் வந்து அது உங்களுக்கு ஒரு மெச்சூர்டாக இருக்கும். ஒரு மெச்சூர்டு பர்சனாக வந்து இருப்பாங்க அவங்களுடைய லவ். ஸோ அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் டிசம்பரில் ரொம்பவே கவனமாக இருங்க கண்டிப்பாக. ஏன்னா அங்கேயும் ஒரு தேர்ட் பார்ட்டி டாக்ஸிக் சுச்சுவேஷன் பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து ஒரு ஒர்க் பண்ணுற பிளேஸில் இருக்கலாம். சில பேர் பாஸ்ட்டை நினச்சி நீங்கள் அதுலேயே வந்து ஒரு கவலைப்படுற விதமாக இருக்கலாம். அதெல்லாம் மீறி நீங்கள் அதை தாண்டி ஒர்க் பண்ணணும். ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப அடிக்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் உங்களுக்கான ஒரு குட் கம்யூனிகேஷன் வரும். அந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஓகே, பேஜ் ஆஃப் வான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப எது வேணும் வேணும் அப்படி விரும்பிட்டு இருக்கீங்களோ, ரொம்ப பாஸ்ட்டை நினச்சி மனசு நொந்துட்டு இருக்கீங்களோ, அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் வந்து வரும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து லாயலாக இருங்க, உண்மையாக இருங்க. எது எப்படி பண்ணணுமோ அதை அப்படியே பண்ணுங்கள். எமோஷ்னலாக வந்து டிஸ்டர்ப் ஆக வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். தெளிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு முடிவெடுங்க. உங்களோட இன்ட்யூஷனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். தியானம் பண்ணுறது உங்களுக்கு முக்கியம். எஸ், உங்களுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு நம்ம காய்ச்சல நான் வரலையே அப்படின்னு யோசித்தேன். கண்டிப்பாக வந்து தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்ட்யூஷன் ஜாஸ்தி இருக்கும். அது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றம் வந்து ஏற்படும். ஓகே, சுற்றி இருக்க பிரச்சனை பண்ணுவாங்க, பண்ணலாம், போராட்டம் இருக்கலாம், இல்லை மன போராட்டம் இருக்கலாம். அதையெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அந்த வழியில் நீங்கள் போங்க, கரெக்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ நீங்கள் செய்கிற விஷயத்தை யார் எப்படி எதிர்த்தாலும் நீங்கள் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் தாராளமாக அதை வந்து பண்ணலாம். ஓகே, மூட் ஸ்விங்ஸை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கோங்க. பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் வந்துட்டு கோயிலுக்கு போயிடுங்க, எல்லாம் தியானம் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அந்த ஒரு மனக்குழப்பங்களை வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர மாதிரி பார்த்துக்கணும். அதுலேயே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்டு ரொம்ப எல்லார்கிட்டேயும் அன்பாக இருக்கணும் அப்படின்றதும் தெரியுது. ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே ரொம்பவே ஒரு தாய்மை உணர்வோடு நீங்கள் இருக்கணும். ஃபேமிலியை கவனிங்க. அட் the same time ஃபேமிலியில் நடக்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டேவும் இருக்கணும் அப்படின்றதும் தெரியுது. ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே அப்படின்னு அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற எண்ணம் போக வேண்டாம். அதையும் அலசி ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும் அதை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பிரச்சனைகள் வரும்பொழுது உங்கள் உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணி அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு அம்மா ஸ்தானம் இல்லை அம்மா, அவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் அதை கேட்டு நடந்துக்கிறதும் நல்லது. குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கான கைடன்ஸ் கும்பம். Thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.